வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பள்ளி சான்றிதழ்களில் சாதி மதங்களை குறிப்பிட தேவையில்லை என்று தமிழக அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலும் அதற்கு பிறகு இரண்டாயிரம் ஆண்டிலும் பிறப்பித்த அரசாணையை விளம்பரப்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த பிரச்சனையை ஆழமாக சிந்திக்க வேண்டி இருக்கிறது. பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளுக்கு சாதி மத அடையாளங்களை பதிவு செய்ய வேண்டாம் என்று நினைக்கிற பெற்றோர்களில் இரண்டு வகை உண்டு. ஒரு வகை தங்களுடைய சாதி அடையாளத்தை மறைத்து கொள்ள வேண்டும் என்று கருதுபவர்கள். மற்றொரு வகை சாதி மத அடையாளத்தை மறுக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள். நகர்ப்புறங்களில் வாழுகின்ற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கான சாதி அடையாளம் வெளியே தெரியக்கூடாது என்று கருதுகிறார்கள். கிராமப்புறங்களில் நிலைமை வேறு. அங்கு எல்லா குழந்தைகளின் சாதி அடையாளமும் கட்டாயம் அறியப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. பள்ளிகளில் சாதி பெயரை நீக்குவதால் மட்டுமே சாதி ஒழிந்து விட்டதாக நாம் கருதி கொண்டால் நம்மை நாமே அது ஏமாற்றிக் கொள்வதாகத்தான் பொருள். அதே நேரத்தில் சமூகத்தில் ஓரளவுக்கு வளர்ந்து நிலைப்படுத்தி கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு சலுகைகள் வேண்டாம் என்று கருதி இந்த அடையாளத்தை நீக்க வேண்டும் என்று முன்னுருவார்களானால் அது வரவேற்க வேண்டியதுதான். ஆனால் உண்மையிலேயே சாதி மத அடையாளம் இந்த நாட்டில் ஒழிந்துவிட்டது என்பதற்கான கருத்து எப்பொழுது உறுதிப்படும் என்று சொன்னால், மணமக்கள் தேடுகின்ற போது, மணமகன் மணமகள் தேடுகிற போது அதற்கான விளம்பரங்களில் சாதி மதம் வேண்டாம் என்று சொல்லுகிற காலம் எப்போது வருமோ அப்போதுதான் சாதி ஒழிந்த காலம். நன்றி.